Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காயம் வச்சுட்டு ஒரு ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ வெங்காயத்தை நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அளவுக்கு புளி எடுத்துகிட்டு நான் தண்ணியில் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் கல்லுப்பும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் இது கலர் மாறுற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலர் நல்லா மாறிடுச்சு. இது இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம கரைச்ச புளியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கோர்ஸாக அரைக்க போகிறோம். ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகா நல்ல விதையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு மூணு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். மசாலாவை கருக விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம கோர்ஸாக அரைச்சி வச்சிருந்த சின்ன வெங்காய பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை நம்ம பச்சையாக அப்படியே அரைச்சி போட்டோம் அப்படின்னா ஊறுகாய் ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா இந்த ஊறுகாய் சீக்கிரமாக ரெடி ஆகும். நம்ம சேர்த்த மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் எல்லாமே இந்த வெங்காய பேஸ்ட் கூட நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கணும். இப்போ நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே இந்த வெங்காய பேஸ்ட் கூட நல்லா கலந்தாச்சு. இப்போ நீங்கள் உப்பு காரம் எல்லாமே டேஸ்ட் பண்ணிக்கோங்க. பத்தலை அப்படின்னா நம்ம கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு அப்பப்போ நம்ம கலந்து விடணும். இந்த ஊறுகாய் நல்லா மேலெல்லாம் சேதரும். அதனால் அடுப்பு நல்லா மீடியமில் வச்சு நம்ம மூடி போட்டு குக் பண்ணணும். ஊறுகாய் பதம் வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கூடயே கடுகு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன் எடுத்து நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நமக்கு ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஸ்டெர்லைஸ்டு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. வெளியே வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு நாலு நாளைக்கு நல்லாயிருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணோம் அப்படின்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒவ்வொரு தடவை எடுக்கிறப்போ ட்ரையான ஸ்பூன் யூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதோட ஷெல்ஃப் லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். சாஃப்டான ஊத்தப்பம் ஊற்றிட்டு இந்த ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த ஊறுகாய் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கூடையும் இது எப்போவுமே அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்டான இந்த ஊறுகாய் நமக்கு மோர்களிக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாய் அரிசி உப்புமாக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஊறுகாவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.